RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான மூணாவது promo, நாலாவது promo, ரெண்டு promo வுமே ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு promo லையுமே VijaySethupathi மாஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, இவரை பொறுத்தளவுல யாரோட பேரை சொல்றதுக்கும் அவருக்கு தைரியமே கிடையாது. முதல் ரெண்டு promo ல பார்த்திருப்பீங்க, போன வாரம் கேமை பார்க்கவே சகிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, யார் விளையாண்டது பார்க்கறதுக்கு சகிக்கல? அரோரா விளையாண்டதா, ஆதிரை விளையாண்டதா, எஃப்ஜேயா, கமர்தீனா, பார்வா? பேரை சொல்லுங்க சார், அப்பந்தான் அவங்களுக்கும் தெரியும், பார்க்கிற மக்களுக்கும் தெரியும். அதை சொல்ல மாட்டேக்காரு. அதே மாதிரியே Bigg Boss அண்ணான்னு சொல்றாங்க, டூட்னு கூப்பிடுறாங்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அது எதுக்கு பொத்தாம் பொதுவா கேக்குறீங்க? ஏன்டா எஃப்ஜே இப்படி கூப்பிடுற, ஏன்டா சபரி இப்படி கூப்பிடுற அப்படிங்கிற மாதிரி டைரக்டா அவனகிட்ட கேளுங்க. என்ன சார் ஹோஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவரோட ஹோஸ்டிங்கை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் மூணாவது நாலாவது promo ல என்னெல்லாம் காமெடி பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது மூணாவது promo வை பொறுத்தளவுல எல்லாருக்குமே பாவக்காய் ஜூஸ் மாதிரி ஒரு ஜூஸை கொடுத்துட்டு ஜூஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே திவாகரை பொறுத்தளவுல சார் கசப்பா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாரு. உடனே இவர் வந்து நீங்க விளையாண்டதுமே பாக்குற மக்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு, ரொம்பவே கசப்பா நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா வாரம் முழுக்க நடந்த பிரச்சனையை பத்தி VijaySethupathi கேள்வி எழுப்புவார் அப்படிங்கிற மாதிரி ஆர்வமா உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு விஜய் சேதுபதியோட எபிசோடு தான் ரொம்பவே மொக்கையா பாவைக்காய் ஜூஸ் குடிச்ச மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தான் பலவரோட எண்ணமா இருக்குது. அது போன சீசன்லயாவது கடைசி ஒரு 4-5 வாரத்துல வந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இப்ப மூணாவது வாரம் வரைக்கும் எப்பா VijaySethupathi எபிசோடே வேண்டாம்ப்பா, வீக்கெண்ட் எபிசோடே வேண்டாம், நீங்க Nomination பண்ணுங்க, நாங்க ஓட்டு போடுறோம், யாருக்கு ஓட்டு கம்மியா இருக்கோ அவனை தூக்கி வெளியே போடுங்க, 24x7 இதை மட்டுமே போடுங்க, லைவ் ஸ்ட்ரீம் மட்டுமே போடுங்க, விஜய் சேதுபதியே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss ரசிகர்களோட மனநிலை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு ஹோஸ்டா தான் விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருக்குது. அதே மாதிரியே நடந்து முடிஞ்ச ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்கை பத்தியும் கேட்கிறாரு. என்னதான் டாஸ்க்ல விளையாண்டாலும் பர்சனல் வெஞ்சன்ஸை வச்சு யாரெல்லாம் விளையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. உடனே எஃப்ஜே எழுந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் என்னோட ஜூஸ் சூப்பரா இருந்துச்சு சார், நல்லா இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க, இருந்தாலும் பாரு எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டாங்க சார், அவங்க தான் சார் பர்சனல் வெஞ்சன்ஸ்ல விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த பொறுக்கியை பொறுத்தளவுல இவனுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்குது? அந்த டாஸ்க்ல கியூசியா இருக்கிறவங்க கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த எஃப்ஜே பொறுத்தளவுல கியூசியா இருந்த பார்வை ஒரு இடத்துல கூட மனுஷியா கூட மதிக்கல. இவன்லாம் பர்சனல் வெஞ்சன்ஸை பத்தி இந்த இடத்துல பேசியிருக்கான். VijaySethupathi இந்த கேள்வியை எஃப்ஜே கிட்ட கேட்பாருன்னு நினைக்கீங்க? வாய்ப்பு இல்ல ராசா, வாய்ப்பே இல்லை. அவரை பொறுத்தளவுல அப்படியா பாரு நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மொக்க பண்ணுவாரு. அதுக்கப்புறமா இந்த சீசனோட ஜூலி சுபிக்ஷா கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. அதாவது உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கும் கியூசிக்கும் இடையில ஒரு உடன்படிக்கை இருந்துச்சு, அது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே சுபிக்ஷா வந்து நீ ஜெயிச்சா எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் தா அப்படிங்கிற மாதிரி பாரு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா சொல்றாங்க. சுபிக்ஷா பாரு அப்படி கேட்கல, உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் தா அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. என்னமோ நீங்க கஷ்டப்பட்டு ஜெயிச்சு அந்த Nomination ஃப்ரீ பாஸை பாரு கேட்ட மாதிரி சொல்லக்கூடாது. நீங்களே பார்வை ஏமாத்தி தில்லாலங்கடி வேலைகள் பண்ணி தான் ஃப்ரீ பாஸை வாங்கியிருக்கீங்க.
இந்த இடத்துல இப்படி பேசுறீங்களே சுபிக்ஷா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த சுபிக்ஷாவை எப்படி மாட்ட வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட கொஸ்டின் கேட்கிறாரு. சரி கனி, உங்களுக்கும் சுபிக்ஷாவுக்கும் இடையில ஒரு டீலிங் இருந்துச்சு, அது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல கனி வந்து ஆமா சார் டீல் போட்டோம் சார், அதுக்கு தகுந்தாப்புல காயினை சுபிக்ஷா தரல சார் அப்படிங்கிற மாதிரி கனி இந்த இடத்துல போட்டு கொடுக்குறாங்க. உடனே சுபிக்ஷாவை பொறுத்தளவுல முட்டு கொடுக்குறாங்க. இல்ல சார் நான் கொடுக்கணும்னு தான் சார் நினைச்சேன் சார், ரம்யா ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணேன் சார் அப்படி பண்ணேன் சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மூணாவது promo. என்ன பொறுத்தளவுல அந்த டாஸ்க்ல நேர்மையா ஜெயிச்சது அப்படின்னா பிரவீன் ராஜா தான் சொல்லுவேன். அவரை பொறுத்தளவுல அவரோட உழைப்பை வச்சு தான் அவர் ஜெயிச்சாரு. அவருக்கு அந்த Nomination ஃப்ரீ பாஸா இருக்கட்டும், இல்லைன்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள போற தகுதியா இருக்கட்டும், இது அவரோட திறமைக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்லலாம். மீதி எல்லாருமே தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமா நாலாவது promo. நாலாவது promo பொறுத்தளவுல நீங்க எல்லாருமே ரொம்பவே தைரியசாலி அப்படிங்கிற நினைப்புல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலயும் ஒரு ஆள் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதுக்காக ஆதிரையெல்லாம் அவர் மூஞ்சில கால் வைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான செயல், நாகரிகமான செயலா இது, இவ்வளவு கேவலமா பண்றீங்களே அப்படிங்கிற மாதிரி ஆதிரைய சாணியில செருப்பை முக்கி அடிச்ச மாதிரி ஒரு அடி கொடுக்குறாரு. அவன் மூஞ்ச பார்க்க.